என் அன்பான பிள்ளையே, இன்று நான் உன் வாழ்க்கையின் அந்த இடத்தில் பேச வருகிறேன். நீ தினமும் மனதிற்குள் கணக்கு போடும் இடத்தில், பணம் வருவதற்கு முன்பே எங்கே செலவாகும் என்று தீர்மானிக்கப்படும் அந்த இடத்தில், ஒரு மாதம் முடிவதற்குள் அடுத்த மாதத்தின் பாரம் தோளில் ஏறிவிடும் அந்த நிலை, அந்த சுமையை நான் அறிவேன். நீ இந்த கடனில் விளையாட்டாக விழவில்லை. நீ சோம்பேறியாக வாழவில்லை. நீ பொறுப்பில்லாமல் நடந்தவன் அல்ல. உன் குடும்பத்திற்காக, உன் தேவைகளுக்காக, சில நேரங்களில் அவசரத்திற்காக, சில நேரங்களில் மற்றவர்களை நம்பியதாலே இந்த கடன் உன் வாழ்க்கைக்குள் வந்தது. ஆனால் என் பிள்ளையே, கடன் உன் அடையாளம் அல்ல. அது உன் வாழ்க்கையின் ஒரு பருவம் மட்டும். இந்த 7 நாட்கள் ஒரு மந்திர எண்ணிக்கை அல்ல. இது ஒரு பயணம். உன் மனம் சீராகும் பயணம். உன் பார்வை மாறும் பயணம். உன் வாழ்க்கை ஒழுங்குக்குள் வரும் பயணம். இந்த ஜெபம் உன் கடனை ஒரே நொடியில் மாயமாக்குவேன் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் ஒன்று உறுதி, இந்த ஜெபம் உன் வாழ்க்கையின் திசையை மாற்றும். என் பிள்ளையே, நீ இதுவரை பயத்தின் அடிப்படையில் ஜெபித்தாய். எப்படி சமாளிப்பேன்? என்ன ஆகும்? இதிலிருந்து வெளியே வர முடியுமா என்ற கேள்விகளோடு. ஆனால் இன்று முதல் இந்த ஜெபம் நம்பிக்கையின் அடிப்படையில் எழுகிறது. அந்த மாற்றமே உன் விடுதலையின் தொடக்கம். இப்போது என் வார்த்தைகளை உன் உள்ளத்தில் ஏற்று நம்பிக்கையோடு இந்த ஜெபத்தை சொல். கர்த்தாவே, நான் என் வாழ்க்கையை உன் முன் திறந்து வைக்கிறேன். என் கைகளில் இருப்பதை நீ அறிவாய். என் கைகளில் இல்லாததையும் நீ அறிவாய். என் கடன்களின் பட்டியலை நான் தினமும் பார்க்கிறேன். ஆனால் இன்று நான் என் பார்வையை அந்த பட்டியலிலிருந்து உன் வாக்குறுதிகளின் மேல் மாற்றுகிறேன். என் பிள்ளையே, இந்த ஜெபம் உன்னை அலட்சியமாக மாற்றாது. உன்னை பொறுப்புள்ளவனாக மாற்றும். நீ இனி பயத்தால் செலவழிக்க மாட்டாய். நீ இனி அவசரத்தில் முடிவெடுக்க மாட்டாய். நீ ஞானத்தோடு நடக்க ஆரம்பிப்பாய். அந்த ஞானமே செல்வம் பெறும். 7 நாட்களில் சில மாற்றங்களை உணருவாய். அழுத்தம் குறையும். பயம் தளரும். எண்ணங்கள் தெளிவாகும்.
நீ இதுவரை கவனிக்காத சிறிய வீணாக்கங்களை கவனிக்கத் தொடங்குவாய். சிறிய சேமிப்புகளின் மதிப்பை உணருவாய். பெரிய விடுதலை எப்போதும் சிறிய ஒழுங்கில்தான் பிறக்கிறது. இப்போது மீண்டும் என்னோடு சேர்ந்து ஜெபிக்க. கர்த்தாவே, என் வருமானத்தை நீ ஆசீர்வதிக்கிறாய். என் கைகளின் உழைப்பை நீ நிலைநாட்டுகிறாய். என் செலவுகளில் ஒழுங்கை கொடுக்கிறாய். என் கடன்களின் சுமையை மெதுவாக ஆனால் உறுதியாக தளர்த்துகிறாய். என் வீட்டில் நிம்மதியை திருப்பித் தருகிறாய். என் பிள்ளையே, நீ ஒரே கதவையே பார்த்தாய். அது மூடப்பட்டபோது நீ சோர்ந்தாய். ஆனால் நான் ஒரே கதவின் தேவன் அல்ல, பல கதவுகளை திறக்கும் தேவன். ஒரு ஆதாரம் குறைந்தால் மற்றொரு ஆதாரம் தோன்றும். ஒரு வழி முடிந்தால் புதிய வழி திறக்கும். நீ நினைக்காத இடங்களில் நான் உதவியை அனுப்புவேன். இந்த 7 நாட்கள் உன் வாழ்க்கையில் ஒரு சோதனை அல்ல, ஒரு திருப்புமுனை. நீ இனி எப்படி சமாளிப்பேன் என்று வாழ மாட்டாய். அடுத்த சரியான படி என்ன என்று வாழ்வாய். அந்த கேள்வியே உன்னை ஒழுங்குக்குள் கொண்டு வரும். மீண்டும் ஜெபிக்க. கர்த்தாவே, என் கடன்கள் என்னை ஆள விடமாட்டேன். நான் கடனின் அடிமை அல்ல. நான் உன் கிருபையின் பிள்ளை. நீ எனக்கு தேவையானதை சரியான நேரத்தில் தருவாய். என் வாழ்க்கையை குறைவின் மொழியில் அல்ல, வாக்குறுதியின் மொழியில் நடத்துவாய். என் பிள்ளையே, செல்வம் என்பது பணம் மட்டும் அல்ல. அது அமைதி, அது நிம்மதி, அது நம்பிக்கை, அது நாளையைப் பற்றிய தைரியம். அந்த செல்வத்தை நான் முதலில் உன் உள்ளத்தில் ஊற்றுகிறேன். உள்ளம் செல்வமடைந்தால் வாழ்க்கையும் செல்வமடையும். நீ ஒரு நாள் இந்த நாட்களை நினைத்துப் பார்க்கும்போது வெட்கப்பட மாட்டாய். நீ இதை சாட்சியாகச் சொல்வாய். நான் கடனில் இருந்தேன், ஆனால் தேவன் என்னை அங்கே முடிக்கவில்லை என்று. அந்த சாட்சி மற்றவர்களுக்கு நம்பிக்கையாக மாறும். கர்த்தாவே, இந்த 7 நாட்களை என் வாழ்க்கையின் திருப்புமுனையாக மாற்று. என் மனதை சீராக்கு. என் முடிவுகளை ஞானத்தோடு நடத்தி என் வருமானத்தை விரிவுபடுத்து. என் கடன்களை முடிவுக்கு கொண்டு வா. என் வீட்டில் நிம்மதியை நிலைநாட்டு. என் வாழ்க்கையில் செல்வம் பெருக. அன்பான பிள்ளையே, இந்த ஜெபம் ஒரு வார்த்தைகளின் தொடர் அல்ல. இது ஒரு ஒப்பந்தம். நீ ஒழுங்கோடு நடக்கும்போது நான் வாய்ப்புகளை திறப்பேன். நீ நேர்மையோடு வாழும்போது நான் ஆதாரங்களை பெருக்குவேன். நீ நம்பிக்கையை கைவிடாத போது நான் உன்னை கைவிட மாட்டேன். நான் சொன்னேன், கடன்கள் தளரும், செல்வம் பெருகும், நிம்மதி திரும்பும். அது மெதுவாக இருக்கலாம், ஆனால் அது உறுதியானது. அது தடுக்கப்படாது. அது நிறுத்தப்படாது. இன்று நான் உன் வாழ்க்கையின் அந்த இடத்தில் பேச வருகிறேன். நீ ஒவ்வொரு நாளும் மனதிற்குள் எண்ணிப் பார்க்கும் இடத்தில் எவ்வளவு வருது, எவ்வளவு போகுது, எது மீதமிருக்குது என்ற கணக்குகளுக்குள் உன் நிம்மதி சிக்கிக் கொண்டிருக்கிறது. நீ சிரிக்க முயற்சி செய்தாலும் உன் உள்ளம் ஓயாமல் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த ஓட்டத்தை நான் பார்க்கிறேன். நீ இந்த நிலைக்கு ஒரே நாளில் வந்தவன் அல்ல. ஒரே தவறால் சிக்கியவன் அல்ல. பல சூழ்நிலைகள், பல பொறுப்புகள், பல தியாகங்கள் உன்னை இங்கு கொண்டு வந்தது. குடும்பம், மரியாதை, தேவை, அவசரம், இவையெல்லாம் சேர்ந்து இந்த கடனை உன் தோளில் வைத்தது. ஆனால் என் பிள்ளையே, இந்த சுமை உன் அடையாளம் அல்ல. இது ஒரு பருவம் மட்டுமே. இந்த 7 நாட்கள் ஒரு மந்திர எண்ணிக்கை அல்ல. இது உன் மனம் மாறும் காலம். நீ இதுவரை பயத்தின் அடிப்படையில் ஜெபித்தாய். எப்படி சமாளிப்பேன்? இது முடிவதா? எனக்காக ஏதாவது நடக்குமா என்ற கேள்விகளோடு. ஆனால் இன்று முதல் இந்த ஜெபம் நம்பிக்கையின் அடிப்படையில் எழுகிறது. அந்த மாற்றமே உன் விடுதலையின் தொடக்கம். இப்போது உன் உள்ளத்தை அமைதிப்படுத்து. என்னோடு சேர்ந்து இந்த வார்த்தைகளை சொல். கர்த்தாவே, என் வாழ்க்கையை உன் முன் திறந்து வைக்கிறேன். என் கைகளில் இருப்பதை நீ அறிவாய். என் கைகளில் இல்லாததையும் நீ அறிவாய். என் கடன்களின் எண்ணிக்கையை நான் தினமும் பார்க்கிறேன். ஆனால் இன்று என் பார்வையை உன் வாக்குறுதிகளின் மேல் திருப்புகிறேன்.
என் பிள்ளையே, இந்த ஜெபம் உன்னை சோம்பேறியாக மாற்றாது, உன்னை ஒழுங்காக மாற்றும். நீ இனி பயத்தால் செலவழிக்க மாட்டாய். நீ இனி அவசரத்தில் முடிவெடுக்க மாட்டாய். நீ ஞானத்தோடு நடக்க ஆரம்பிப்பாய். அந்த ஞானமே செல்வம் பெருகும் வழி. இந்த 7 நாட்களில் நீ கவனிப்பாய். நீ இதுவரை பார்க்காத சிறிய வீணாக்கங்களை, தேவையில்லாத செலவுகளை, கவனிக்காத வாய்ப்புகளை. அவை சிறியதாக தோன்றலாம். ஆனால் என் பிள்ளையே, பெரிய மாற்றங்கள் எப்போதும் சிறிய ஒழுங்கில்தான் பிறக்கிறது. இப்போது மீண்டும் என்னோடு சேர்ந்து ஜெபிக்க. கர்த்தாவே, என் வருமானத்தை நீ ஆசீர்வதிக்கிறாய். என் உழைப்பை நீ நிலைநாட்டுகிறாய். என் செலவுகளில் ஒழுங்கை கொடுக்கிறாய். என் கடன்களின் சுமையை மெதுவாக ஆனால் உறுதியாக தளர்த்துகிறாய். என் வீட்டில் நிம்மதியை திருப்பித் தருகிறாய். என் பிள்ளையே, நீ இதுவரை ஒரே கதவையே பார்த்தாய். அது மூடப்பட்டபோது உன் நம்பிக்கை தளர்ந்தது. ஆனால் நான் ஒரே கதவின் தேவன் அல்ல, பல கதவுகளை திறக்கும் தேவன். ஒரு வழி முடிந்தால் மற்றொரு வழி திறக்கும். ஒரு ஆதாரம் குறைந்தால் புதிய ஆதாரம் தோன்றும். நீ நினைக்காத இடங்களில் நான் உதவியை அனுப்புவேன். இந்த 7 நாட்கள் உன் வாழ்க்கையில் ஒரு சோதனை அல்ல, ஒரு திருப்புமுனை. நீ இனி எப்படி சமாளிப்பேன் என்று வாழ மாட்டாய். அடுத்த சரியான படி என்ன என்று வாழ ஆரம்பிப்பாய். அந்த கேள்வியே உன்னை குழப்பத்தில் இருந்து ஒழுங்குக்குள் கொண்டு வரும். மீண்டும் ஜெபிக்க. கர்த்தாவே, நான் கடனின் அடிமை அல்ல. நான் உன் கிருபையின் பிள்ளை. என் வாழ்க்கையை குறைவின் மொழியில் அல்ல, வாக்குறுதியின் மொழியில் நடத்துவாய். என் நாளைகளை பயத்தால் அல்ல, நம்பிக்கையால் நிரப்புவாய். என் பிள்ளையே, செல்வம் என்பது பணம் மட்டும் அல்ல. அது அமைதி, அது நிம்மதி, அது நாளையைப் பற்றிய தைரியம். அந்த செல்வத்தை நான் முதலில் உன் உள்ளத்தில் ஊற்றுகிறேன். உள்ளம் செல்வமடைந்தால் வாழ்க்கையும் செல்வமடையும். இந்த 7 நாட்களில் நீ சில மாற்றங்களை உணருவாய். அழுத்தம் குறையும், பயம் தளரும், சிந்தனை தெளிவாகும்.
உரையாடல்கள் சீராகும். நீ எடுத்த சிறிய முடிவுகள் பெரிய விளைவுகளை உருவாக்கும். அவை அனைத்தும் சேர்ந்து உன் கடன் சுமையை மெதுவாக ஆனால் உறுதியாக குறைக்கும். ஒரு நாள் நீ இந்த நாட்களை நினைத்துப் பார்க்கும்போது வெட்கப்பட மாட்டாய். நீ இதை சாட்சியாகச் சொல்வாய், நான் கடனில் இருந்தேன், ஆனால் தேவன் என்னை அங்கே முடிக்கவில்லை என்று. அந்த சாட்சி மற்றவர்களுக்கு நம்பிக்கையாக மாறும். இப்போது உன் முழு நம்பிக்கையோடு இந்த இறுதி ஜெபத்தை சொல். இந்த 7 நாட்களை என் வாழ்க்கையின் திருப்புமுனையாக மாற்று. என் மனதை சீராக்கு. என் முடிவுகளை ஞானத்தோடு நடத்தி. என் வருமானத்தை விரிவுபடுத்து. என் கடன்களை தளர்த்தி. என் வீட்டில் நிம்மதியை நிலைநாட்டு. என் வாழ்க்கையில் செல்வம் பெருகச் செய்யு. என் அன்பான பிள்ளையே, இந்த ஜெபம் ஒரு வார்த்தைகளின் தொடர் அல்ல. இது ஒரு ஒப்பந்தம். நீ ஒழுங்கோடு நடக்கும்போது நான் வாய்ப்புகளைத் திறப்பேன். நீ நேர்மையோடு வாழும்போது நான் ஆதாரங்களை பெருக்குவேன். நீ நம்பிக்கையை கைவிடாத போது நான் உன்னை கைவிட மாட்டேன். நான் சொன்னேன், கடன்கள் தளரும், செல்வம் பெருகும், நிம்மதி திரும்பும். அது மெதுவாக இருக்கலாம், ஆனால் அது உறுதியானது. அது தடுக்கப்படாது. அது நிறுத்தப்படாது. இந்த ஜெபத்தின் முடிவில் நான் உன் உள்ளத்தில் உறுதியாக பதிய விரும்புவது இதுதான். நீ கடனின் அடையாளம் அல்ல. நீ என் கிருபையின் அடையாளம். நீ சுமந்து வந்த சுமைகள் உன்னை உடைக்க வரவில்லை. உன்னை ஒழுங்குக்கும் ஞானத்துக்கும் வாழ்க்கையின் ஆழத்திற்கும் கொண்டு வரவே வந்தது. இந்த 7 நாட்கள் ஒரு சடங்கு அல்ல, ஒரு திசை மாற்றம். உன் மனம் மாறும் திசை, உன் பார்வை மாறும் திசை, உன் முடிவுகள் தெளிவாகும் திசை. அந்த திசையில் நீ எடுத்த முதல் படியே உன் விடுதலையின் தொடக்கம். நீ இதுவரை பயத்தின் அடிப்படையில் ஜெபித்தாய். எப்படி சமாளிப்பேன், இது முடிவதா என்ற கேள்விகளோடு. ஆனால் இன்று முதல் நீ நம்பிக்கையின் அடிப்படையில் நடக்க ஆரம்பிக்கிறாய். அந்த மாற்றமே உன் வாழ்க்கையின் போக்கை மாற்றும். என் பிள்ளையே, செல்வம் என்பது பணம் மட்டும் அல்ல. அது மன அமைதி, அது நிம்மதி. அது நாளையைப் பற்றிய தைரியம். அந்த செல்வத்தை நான் முதலில் உன் உள்ளத்தில் விதைக்கிறேன். உள்ளம் செல்வமடைந்தால் வாழ்க்கையும் செல்வமடையும். இந்த நாட்களில் நீ சிறிய மாற்றங்களை கவனிப்பாய். சிறிய சேமிப்புகள், சிறிய கட்டுப்பாடுகள், சிறிய வாய்ப்புகள். அவை உனக்கு அற்பமாக தோன்றலாம். ஆனால் என் பிள்ளையே, பெரிய விடுதலை எப்போதும் சிறிய ஒழுங்கில்தான் பிறக்கிற நாள். இந்த நாட்களை நினைத்துப் பார்க்கும்போது வெட்கப்பட மாட்டாய். நீ இதை சாட்சியாகச் சொல்வாய். நான் கடனில் இருந்தேன், ஆனால் தேவன் என்னை அங்கே முடிக்கவில்லை என்று. அந்த சாட்சி மற்றவர்களுக்கு நம்பிக்கையாக மாறும். இன்று நான் உன் வாழ்க்கையின் மீது இந்த இறுதி உறுதியை எழுதுகிறேன். உன் மனதில் அமைதி திரும்பும். உன் முடிவுகளில் தெளிவு வரும். உன் வாழ்க்கையில் ஒழுங்கு நிலை பெறும். உன் கடன் சுமை தளரும். உன் நிம்மதி மீண்டும் பிறக்கும். உன் எதிர்காலம் நம்பிக்கையால் நிரம்பும். என் அன்பான பிள்ளையே, இந்த முடிவு ஒரு ஜெபத்தின் முடிவு அல்ல. இது உன் விடுதலையின் தொடக்கம். நீ ஒழுங்கோடு நடக்கும்போது நான் வழிகளைத் திறப்பேன். நீ நேர்மையோடு வாழும்போது நான் ஆதாரங்களை பெருக்குவேன். நீ நம்பிக்கையை கைவிடாத போது நான் உன்னை கைவிட மாட்டேன். நான் சொன்னேன், கடன்கள் தளரும், செல்வம் பெருகும், நிம்மதி திரும்பும். அது மெதுவாக இருக்கலாம், ஆனால் அது உறுதியானது. அது தடுக்கப்படாது. அது நிறுத்தப்படாது. இன்று நீ கேட்ட இந்த ஜெபம் வானில் வீணாக போகவில்லை. நீ சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எழுந்ததால் அவை என் முன்னிலையில் புகை போல உயர்ந்திருக்கிறது. நீ சுமந்து வந்த கடன் சுமை உன்னை நிரந்தரமாக கட்டுப்படுத்த முடியாது. அது உன் வாழ்க்கையின் ஒரு காலம் மட்டும். இந்த 7 நாட்கள் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய திசையை உருவாக்கும். நீ இதுவரை பயத்தின் அடிப்படையில் நடந்தாய். ஆனால் இன்று முதல் நீ நம்பிக்கையின் அடிப்படையில் நடக்க ஆரம்பிக்கிறாய். அந்த மாற்றமே உன் விடுதலையின் தொடக்கம். அந்த செல்வத்தை நான் முதலில் உன் உள்ளத்தில் விதைக்கிறேன். உள்ளம் செல்வமடைந்தால் வாழ்க்கையும் செல்வமடையும். நீ இன்று சிறிய ஒழுங்குகளை கற்றுக்கொண்டால் நாளை பெரிய விடுதலையை காண்பாய். நீ எடுத்த சிறிய முடிவுகள் பெரிய மாற்றங்களை உருவாக்கும். நீ ஒரு நாள் பின்னால் திரும்பிப் பார்க்கும்போது, நான் கடனில் இருந்தேன், ஆனால் நான் அதில் முடிவடையவில்லை என்று சொல்வாய். நீ பயப்படாதே. நீ சோர்வடையாதே. நீ நம்பிக்கையை கைவிடாதே. ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். நான் தொடங்கியதை நான் நிறைவேற்றுவேன். கடன்கள் தளரும். செல்வம் பெருகும். நிம்மதி திரும்பும். இது மெதுவாக இருக்கலாம். ஆனால் இது உறுதி. இது உன் வாழ்க்கைக்கே.